Hi everyone, welcome to my channel மலரின் பயணம். இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. ஒரு கம்பேரிசன் வீடியோனே வச்சுக்கலாம். நான் எங்கே கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? எனக்கு ஸ்ரீகுமரனில் சிட்டு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஜூலை ஃபஸ்ட்டு வந்து நகை எடுத்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கல் டாலருக்கு மேட்சாக போடுற மாதிரி தாங்க ஒரு அட்டிகை தேடிக்கிட்டே இருந்தேன். ஸோ இன்றைக்கி அந்த அட்டிகை பர்ச்சேஸ் பண்ணேனா இல்லையா, என்ன போராட்டம்லாம் நடந்துச்சுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. நேற்று ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டிருந்தேன். One time investment plan போட போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ செக் பண்ணிவிட்டு போங்க அப்படின்னு போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இது என்ன கடை கடை அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் அவங்க வந்து ஒரு ஃபார்ட்டி கிராம்ஸ் கோல்டை கொண்டு போய் கொடுக்குறப்ப டுவெண்ட்டி நைன் கிராம்ஸ் தான் அப்படின்னு சொல்லி எடை போட்டு எடுத்ததாக சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த கம்பேரிசன் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்ம வந்து ஒரு நாற்பது கிராம் வந்து இருபது கேரட் தங்கம் கொடுக்குறோம் அப்படின்னோம்னா, நம்ம நாளைக்கு வாங்க போகிறது வந்து ஒரு டுவெண்ட்டி டூ கேரட் தானே. அப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம கால்குலேஷன் போட்டோம்னா ஒரு முப்பத்தஞ்சு கிராமாவது நமக்கு வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் கால்குலேஷன் போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோ போட்டு ஒரு ஒன் டேக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஃபார்ட்டி கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ஸோ அதில் மோஸ்ட் ஆஃப் the sisters என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் வந்து இதே மாதிரி லலிதாவில் வந்து Old gold போட்டிருக்கோம், ஜாய் அலுக்காஸில் போட்டிருக்கோம், இந்த மாதிரி நிறைய கடைகள் சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா Old gold estimation போடும் போதில் இப்போ டுவெண்ட்டி கேரட் அப்படின்னா நமக்கு வந்து செவன்டீன் பர்சன்டேஜ் வரையும் மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஹண்ட்ரட்லேருந்து அது வந்து எயிட்டி எயிட்டி த்ரீ டச் இருக்கனால eighty three point three touch உங்களுக்கு டுவெண்ட்டி கேரட்டுங்கிறது. அதனால் ஒரு செவன்டீன் பர்சன்டேஜ் டிடக்ட் பண்ணிவிட்டு மீதி உள்ள அமௌண்ட்டுக்கு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு கோல்டாக கன்வெர்ட் பண்ணுவாங்க. இதே வீடியோவில் ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நானும் அதே நாளில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிராமை கொண்டு போய் டனிஷ்கில் வந்து எக்ஸ்சேஞ்ச் போட்டேன் சிஸ்டர். என்னோடது வந்து ஒன்று வந்து டுவெண்ட்டி கேரட்டும் இன்னொன்று வந்து நைன்ட்டி ஒன், அதாவது twenty one point eight three அந்த மாதிரி டச்சில் இருந்தது. ஸோ எனக்கு வந்து ஓவராலாக முப்பத்தஞ்சு கிராம் நான் போட்டுட்டு ஒரு முப்பத்தி ரெண்டு கிராம் நான் வந்து gold அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இவங்க நாற்பது கிராம் கொண்டு போய் இருபத்தொம்போது கிராமாக மாறி வந்திருக்கு. பட் இவங்க வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் கொண்டு போய் ஒரு தேர்ட்டி டூ கிராம்ஸாக மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. அந்த தேர்ட்டி டூ கிராம்ஸுக்கும் ஆனால் வேஸ்டேஜு ஜிஎஸ்டி எல்லாம் பே பண்ணுறதுக்கு அவங்க ஒரு செவன்டீன் எயிட்டீன் தௌசண்ட் கிட்ட பே பண்ணியிருக்காங்க. அது அது ஓகேவாக இருக்குது. ஆனால் கிராம்ஸுன்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி டூ கிராம்ஸ் வந்து இவங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த சிஸ்டர் அவங்களோட தனிஷ்க்கு பில் கால்குலேஷன் எல்லாமே வந்து எனக்கு இன்ஸ்டா மூலமாக எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ தனிஷ்கில் என்ன மாதிரி கால்குலேஷன் போட்டிருக்காங்க, எவ்வளோ ப்ராஃபிட் வருது நமக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. இது போத்தீஸில் கொடுத்த எஸ்டிமேஷன் ஸ்லிப்புங்க. இதில் வந்து அந்த கஸ்டமரோட நேமு, கான்டாக்ட் நம்பர் எல்லாத்தையுமே நான் வந்து எரேஸ் பண்ணிட்டேன். இது வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது ஞாயிற்றுக்கிழமைங்க. அன்னைக்கு கோல்டு மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அதாவது twenty two carat gold rate வந்து eight thousand nine hundred and thirty rupees. இது பார்த்திங்கன்னா அதே தேதியில் தனிஷ்கில் அவங்க exchange பண்ணதுக்கான பில்லு இது. ஸோ இதுலேயே அந்த கார்னரில் உங்களுக்கு டேட் தெரியும்னு நினைக்கிறேன், twenty nine six two thousand twenty five. ஆனால் தனிஷ்கில் மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, அதாவது eight thousand nine hundred and sixty rupees. போத்தீஸில் வந்து eight thousand nine hundred and thirty rupees. So தனிஷ்கில் வந்து இவங்க வந்து ஒரு ரெண்டு நகையை வந்து பழசில் போட்டிருக்காங்கங்க. ஸோ மொதல் வந்து ரஃப்பாக எஸ்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. அதோடைய வெயிட் வந்து ஒரு இருபத்தி நாலு கிராம் சில்லறை இருந்தது, இருபத்தி மூணு கிராம் எட்நூறு மில்லிகிராம் எடுத்துக்குவோம், one lakh eighty two thousand something கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர் மெல்ட்டிங், மெல்ட் பண்ணக்கப்புறம் அதோடைய கேரட் பார்த்திங்கன்னா மொதல் இருபது கேரட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மெல்ட் பண்ணக்கப்புறம் டுவெண்ட்டி ஒன் கேரட் இருக்குது. வெயிட் பார்த்திங்கன்னா twenty four point three seven அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதான் ரஃப் எஸ்டிமேஷன் கொடுத்ததை விட இப்போ மெல்ட் பண்ணக்கப்புறம் நமக்கு கிராம் வந்து கூட தான் செஞ்சுருக்கு. ஸோ அடுத்து ஒரு நகை வந்து கொடுத்துருக்காங்க. அதோடைய கிராம் வந்து லெவன் கிராம்னு எஸ்டிமேஷன் போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பியூரிட்டி பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ப டச்சு, அதாவது எயிட்டீன் கேரட்டு தான் இருந்திருக்கு உங்களுக்கு. பட் ஆஃப்டர் மெல்ட்டிங் பார்த்திங்க அப்படின்னா அதோடைய பியூரிட்டி வந்து டுவெண்ட்டி கேரட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எயிட்டீன் கேரட் இல்லை டுவெண்ட்டி கேரட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கோல்டு கண்டென்ட் வந்து அந்த இது வந்து எயிட்டி த்ரீ பாயிண்ட் எயிட், அதாவது நான் டுவெண்ட்டி கேரட்னா எயிட்டி த்ரீ பாயிண்ட் த்ரீ சொன்னேன்ல, இதில் வந்து எயிட்டி த்ரீ பாயிண்ட் எயிட்டுன்னு அவங்க போட்டிருக்காங்க. அதான் வந்து ரஃப் எஸ்டிமேஷன் கொடுக்குறப்ப இந்த நகை வந்து ஒரு எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது ரூபா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஆஃப்டர் மெல்ட்டிங் திரும்ப பியூரிட்டி செக் பண்ணக்கப்புறம் eighty four thousand eight hundred and thirty one rupees அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு thirty five grams four sixty milligrams இருக்கிற gold வந்து ஓவராலாக அவங்க two lakh ninety three thousand four hundred and ninety three ருபீஸ்க்கு சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஓவராலாக போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலில் Old gold எஸ்டிமேஷனையும் தனிஷ்கில் Old gold எஸ்டிமேஷனும் கம்பேரிசன் பண்ணியிருக்கேங்க. ஸோ ரெண்டு பேர் இதுலேயும் எங்கே வந்து டிஃப்ரென்ஸ் வருது அப்படிங்கிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இது வந்து போத்தீஸில் வந்து அந்த சிஸ்டர் உள்ளே போகிறப்ப நாற்பது கிராம் ஐநூற்றி இருபது மில்லிகிராம் வந்து கையில் கொண்டுட்டு உள்ளே போயிருக்காங்க. போனால் ஆஃப்டர் மெல்ட்டிங் உங்களுக்கு அந்த டஸ்ட்டு இதெல்லாம் போக மெல்ட் பண்ணிடுவாங்க பார்த்திங்களா. மெல்ட் பண்ணக்கப்புறம் நமக்கு வந்து ஒரு இருபத்தோரு கிராம் எட்நூறு மில்லிகிராம் தான் இருந்திருக்கு. இருபத்தி நாலு கிராம்னா ஒரு மூணு கிராம் அங்கே டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டுக்கும் இடையில மூணு கிராம், அதாவது ஒரு நகையை உருக்கி மெல்ட் பண்ணுறப்ப அழுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு மூணு கிராம் போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டச்சு பார்த்திங்க அப்படின்னா இருபது டச்சு, இருபது டச்சுனா எயிட்டி த்ரீ பாயிண்ட் த்ரீ தான் வருங்க. ஸோ அதை தான் நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு அங்கே.
ஸோ போத்தீஸில் அன்னைக்கு பெர் கிராமோட ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா. So eight thousand nine hundred thirty ருபீஸுங்க. ஆனால் அவங்க அந்த பழசில் போட்டப்போ ஒரு கிராம் எவ்வளோ ரேட்டுக்கு எடுத்திருக்காங்கன்னா ஏழாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா, seven thousand fifty five rupees. இது வந்து எயிட்டீன் கேரட். அன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து எயிட்டீன் கேரட்டே ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கிட்டங்க. அந்த ரேட்டு கூட எடுக்கல அவங்க. இருபது கேரட்டுக்கு வந்து அதை விட கம்மியான அமௌண்ட்டை தான் கோட் பண்ணியிருக்காங்க அவங்க. ஒரு இருபத்தோரு கிராம், கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கிராம் உள்ள நகைக்கு வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் தான் எஸ்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த நெக்லஸில் பார்த்தீங்கன்னா அழுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு முப்பது மில்லிகிராம் தான் குறைச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு எஸ்டிமேஷன் பாருங்கள், பெர் கிராமுக்கு ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு ரூபா மேனிக்கு தான் எடுத்திருக்காங்க. அது ஏன்னு தெரியல. ரெண்டுமே இருபது கேரட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஒன்றை வந்து ஏழாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கும் ஒன்று இதுக்கும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தேழு கிராம் ஐநூற்றம்பது மில்லிகிராமுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம். இங்கே பார்த்தீங்க டனிஷ்கில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டனிஷ்கில் வந்து அன்றைக்கி மார்க்கெட் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா. So eight thousand nine hundred sixty rupees. So இவங்களும் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு கிராம் உள்ள நகை, ஒரு பதினோரு கிராம் உள்ள நகையை தான் எக்ஸ்சேஞ்ச் போட்டிருக்காங்க அவங்க. ஸோ இவங்களுக்கு ஓவராலாக thirty five point six four zero grams வந்திருக்குங்க. ஆஃப்டர் மெல்ட்டிங் பார்த்தீங்கன்னா thirty five point four six zero mill milligram வந்திருக்கு. அதாவது ஒரு நூற்றி எண்பது மில்லிகிராம் கிட்ட தான் உங்களுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மூணு கிராம் குறைஞ்சிருக்கு. ஸோ அவங்க போட்டது வந்து ஒரு தாலி சரடு. ஸோ அதுக்குள்ளே அழுக்கு அதிகமாக இருந்திருக்கலாம். நம்ம வந்து அதை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ நான் அந்த மூணு கிராமை டோட்டலாக விட்டுருங்க. முப்பத்தேழு கிராம் ஐநூற்றம்பது மில்லிகிராம் வந்து பழசு போட்டிருக்காங்க. பட் டனிஷ்கில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கிராம் நானூற்றி அறுபது மில்லிகிராம் போட்டிருக்காங்க. டனிஷ்க்லேயுமே வந்து ஒரு நகை வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் கேரட், அதாவது நைன்ட்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் இல்லாமல் நைன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் மட்டும் இருந்திருக்கு உங்களுக்கு. அந்த நகைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டாக வந்து எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போது ரூபா டனிஷ்க்கு வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த இருபத்தி நாலு கிராம் உள்ள நகைக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தோரு ரூபா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த பதினோரு கிராம் உள்ள இன்னொரு நகைக்கு வந்து இருபத்தி ரெ இருபது கேரட்டு தான். நம்ம மேலே பார்த்தோம் பார்த்தீங்களா போத்தீஸில், அதே டுவெண்ட்டி கேரட்டு தான் எயிட்டி த்ரீ பாயிண்ட் எயிட் டச்சுன்னு கொடுத்துருக்காங்க டனிஷ்கில். நமக்கு வந்து எயிட்டி த்ரீ பாயிண்ட் த்ரீ மார்க்கெட்டில் உள்ளதை நான் சொல்லியிருக்கேன் அங்கே. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெர் கிராமுக்கு ஏழாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதாவது ஏழாயிரத்தி எழுநூறுபா உங்களுக்கு. பட் அதே இருபது கேரட்டுக்கு நமக்கு போத்தீஸில் ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு ரூபா, ஒரு நகைக்கு ஏழாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபான்னு வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்துருக்காங்க. டனிஷ்க்லேயும் போத்தீஸ்லேயும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இருபது கேரட் டச் உள்ள நகைக்கு பார்த்தீங்கன்னா டனிஷ்கில் உங்களுக்கு வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபானா இங்கே ஏழாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு அறநூற்றம்பது ரூபா டிஃப்ரென்ஸ் வருதுங்க இந்த மேலே உள்ள நகைக்கு. கீழே அந்த ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொரு ரூபா கொடுத்துருக்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரரூபா கிட்ட வருதுங்க. ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த நகை இருபத்தி ஓரு கிராம் எட்நூறு மில்லிகிராம் நகைக்கு வந்து கிட்டத்தட்ட தனிஷ்க்கு ரேட்டு நம்ம போட்டோம் அப்படின்னோம்னா இன்னொரு பதினஞ்சாயிரம் வரணும். அதே மாதிரி அந்த ரெண்டாவது நகை பதினஞ்சு எழுநூற்றி ஐம்பது மில்லிகிராம் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் வரணும். ஸோ ஓவராலாக பார்த்திங்கன்னா ஒரு முப்பதாயிரம் வந்து கண்டிப்பாக போத்தீஸில் வந்து இன்னும் எஸ்டிமேஷன் கூட கொடுத்துருக்கலாம், தனிஷ்க்கு மாதிரியே அவங்க கால்குலேஷன் போட்டிருந்தா. இப்போ தனிஷ்கில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கொடுத்த எஸ்டிமேஷனுக்கு நியூவாக அன்றைக்கி market rate eight thousand nine hundred and sixty தனிஷ்கில், அதுக்கு அவங்க வந்து கிராம்ஸை கன்வெர்ட் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கிராம் இரநூத்தி முப்பத்தி நாலு மில்லிகிராம் வாங்கலாம். அதாவது ஒரு இருபத்தி நாலு கிராம் உள்ள நகையை வந்து பழசில் போட்டுட்டு ஒரு இருபத்தி மூணு இரநூறு மில்லிகிராம் உள்ள நகையை வந்து நம்ம வாங்குற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிராம் டிஃப்ரென்ஸ் வருதுங்க உங்களுக்கு. அதுவும் ninety one six ninety one point six இல்லாமல் நைன்ட்டி ஒன் பர்சன்டேஜ் தான் இருக்கிற நகை. அதே மாதிரி ஒரு டுவெண்ட்டி டச் உள்ள நகை வந்து பதினோரு கிராம் வந்து பழசில் போட்டிருக்காங்க, பதினோரு கிராம் எண்பது மில்லிகிராம். நமக்கு வந்து ஒன் ஒன்பது கிராம் ஐநூறு மில்லிகிராம் கிட்ட இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிராம் குறையுது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தொன்று எட்நூறு, அதை வந்து பழசில் அந்த டுவெண்ட்டி கேரட்டை போடுறப்ப நமக்கு பதினேழு கிராம் இரநூத்தி இருபத்தி ரெண்டு மில்லிகிராம் தாங்க, ஒரு நாலு கிராம் டிஃப்ரென்ஸ் வருதுங்க. இதே நகையை தனிஷ்கில் பார்க்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினோரு கிராம் உள்ள நகை, டுவெண்ட்டி கேரட் உள்ள நகைக்கு வந்து ஒன்றரை கிராம் டிஃப்ரென்ஸ் வந்தது. இங்கே வந்து ஒரு பதினஞ்சு கிராம் உள்ள நகை கிட்டத்தட்ட பதினாறு கிராம், அது அதுக்கு வந்து பன்னெண்டு கிராம் நூற்றி இருபத்தி ரெண்டு மில்லிகிராம். ஸோ கிட்டத்தட்ட நாலு கிராம், இதுக்கும் வந்து ஒரு மூன்றரை கிராம் டிஃப்ரென்ஸ் வருதுங்க. அங்கே ஒன்றரை கிராம் டிஃப்ரென்ஸ், இங்கே மூன்றரை கிராம் டிஃப்ரென்ஸு. ஸோ ஓவராலாக ரெண்டு கிராம் வந்து ரெண்டுலேயுமே அடிபட்டு போகுது இவங்களுக்கு. ஓவராலாக தனிஷ்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நமக்கு கிடைச்ச அமௌண்ட்டுக்கு அன்றைக்கி வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு கிராம் நீங்கள் வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க கடைசியாக எஸ்டிமேஷன் போட்டு கொடுத்தது. ஆனால் நமக்கு போத்தீஸில் ஃபைனலாக நமக்கு வந்து ஒரு முப்பத்தேழு கிராமை பழசில் போட்டு இருபத்தொம்போது கிராம் தான் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி எஸ்டிமேஷன் போட்டு கொடுத்துருக்காங்க கையில். ஸோ எப்பயுமே Old gold விற்க போகிறப்ப ஒரு கடைக்கு நாலு கடை ஏறி இறங்குங்கங்க. ஏன் சொல்கிறீங்க, எதுக்கு இவ்வளோ குறைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேளுங்க. யாருக்காவது இந்த கால்குலேஷன் புரியல, இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நான் தனிஷ்க்கு பில்லும் போட்டிருக்கேன், போத்தீஸ் பில்லும் போட்டிருக்கேன். நான் போத்தீஸில் வந்து மறுநாள் போய் அவங்க காலையில் போய் கடையில் கேட்டப்போ அவங்க ஒரு எஸ்டிமேஷன் ஸ்லிப் கொடுத்துருக்காங்க, அதையும் நான் லாஸ்ட்டில் அட்டாச் பண்ணுறேங்க. ஸோ அவங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பர்சன்ட் டிடக்ட் பண்ணியிருக்காங்க ஒரு நகைக்கு, ஒரு நகைக்கு இருபத்தோரு பர்சன்ட் டிடக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட நகையை கொண்டு போய் நம்ம வந்து ஒரு Old gold வந்து விற்க போகிறோம் அப்படின்னா நம்ம இன்னும் எவ்வளோ கான்சியஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதாங்க இந்த வீடியோ. ஸோ நீங்கள் ஒரு கடைக்கு நாலு கடை ஏறி இறங்குங்க, தப்பே கிடையாது. இந்த வீடியோ யாராவது பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து மேலே தர்றேங்க. அதே மாதிரி எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கே வந்து இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். அந்த கொடையை கடையை குறை சொல்கிறேன், இந்த கடையை குறை சொல்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம இன்னும் எவ்வளோ கான்சியஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. I hope இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து ஸ்ரீகுமரனில் சிட்டு முடிஞ்சிருச்சு, என்ன நகை வாங்கினேன், அடுத்து சிட்டு கண்டினியூ பண்ணுறேன்னா இல்லையா, எனக்கு ஒரு பெரிய மன உளைச்சலே ஆச்சுங்க.
அது என்ன அப்படிங்கிறதெல்லாமே நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேங்க. இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கங்க. நிறைய பேர் நேற்று கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு அது மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள். எந்த கடையில் என்ன மாதிரி இதில் வந்து எடுக்கிறாங்க நகையை அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பழைய க தங்கத்தின் விலையை கணக்கிடுதல் அப்படின்னு சொல்லி நான் ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடியே வீடியோ போட்டிருந்தேங்க. இந்த வீடியோ வந்து நேற்று கொஞ்சம் பேர் பார்த்துட்டு இன்றைக்கி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இந்த வீடியோ திரும்ப ஒருக்கா கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுங்க, இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவோட லிங்க் வந்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. கண்டிப்பாக அதையும் செக் பண்ணி பாருங்கள்.